இன்றைக்கி வந்து யார் வீட்டுக்கு வந்திருக்கோன்னா சங்கரகண்டபாளையத்துக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா, நம்ம அப்பா போலேயே நல்லா பேசுவாங்க. நல்லா அப்பான்னு தான் அவருக்கு. என்னதான் நம்ம மேலே ஒரு நல்ல பாசம். அம்மாவுக்கும் அப்படி தான், அப்பாவுக்கும் அப்படி தான். பார்த்தீங்கன்னா காக்கரட்டான், இது கலர் காக்கரட்டான் பூ. ஆள் மருமகெல்லாம் வந்து கோயம்புத்தூரில் இருக்காங்க. ஒரு பையன்தான் வந்து, அவங்களும் கோயம்புத்தூரில் தான் இருக்காங்க. நம்ம வந்து சரி வந்தோமா, சரி பூ இருக்குங்கன்னு பொறிச்சுக்கான்னு சொன்னாங்க. சரி என்ன பண்ணுறோம், பூ பொறிச்சு வைப்போம். நம்மளுக்கு தான் பூன்னா பைத்தியமாச்சே, பொறிச்சு வச்சுட்டோன்னா நாளைக்கு கட்டிக்கலாம். அதனால் பொறிப்போம். இதெல்லாம் நிற்கிது. அதோடையும் பார்த்தீங்கன்னா ரோஸ் எல்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்கும்.
ஏன் 4 நாளைக்குமே
பூ சூப்பராக இருக்குது. போகும்போது பொறிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு அவங்க வந்து செடின்னா அவ்வளோத்துக்கு நல்லா பாதுகாப்பாக பண்ணுவாங்க பார்த்துருங்க. நம்மளை போல நல்லா இது பார்த்திங்களா செம்மண் தான் நல்லா. இதுக்கு வந்து செடி நல்லா இதாட்டு வரும் பார்த்துருங்க. பார்த்தீங்களா, காக்கட்டை பூனாலே நல்லாயிருக்கும். இது 2 நாள் ஆனாலும் வாடாது பார்த்துருங்க. வச்சுக்கலாம், ஒரு அளவுக்கு வைக்கலாம். நாளைக்கு தான் நம்ம வந்து ஒரு கிடா விருந்து இருக்குது பார்த்துருங்க. அதுக்கு கிடா விருந்து இருக்குதா, அதனால் இங்கே வச்சுட்டு போனோம். அதனால தான் மறக்காமல் உங்களுக்கு என்ன பூ பிடிக்குமா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது என்ன பூ, நீங்கள் உங்கள் ஊரில் என்ன பூன்னு இது சொல்லுவாங்க.
ஞாயிற்றுக்கிழமை வந்து
வெயில் பார்த்துருங்க, காலையிலே வெயில் வந்தாச்சு.
நேற்று கோழி எல்லாம் ரெடி பண்ணிட்டு அதெல்லாம் தெரியாது. நான் காட்டுக்கு போயிட்டேன். திருப்பி நான் வர்றேன். எத்தனை பெட்ரோல் செலவு.
ஏன்
ஒரு ஒரு வாரம் 10 நாள் விட்டு ஒரு நாள் 2 நாள் கொஞ்சம் குடிச்சு பாரு. இந்த ஜன்னி வர்றதுக்கு தெரிஞ்சுக்கலாம். அது ஒரு ஏசி ஒரு காரணம் இருக்கு. திடீர்னு சரக்கு விடுறதுக்குமே ஏசிக்கு ஏதோ சேர்றதில்லை. அதுதான் பிரச்சனை.
அது பார்க்கணும், பார்த்தா தான் இதாகும்.
ஏசி
இங்க பாருங்க, எலுமிச்சை பழம் ஃபுல்லாக அவங்க செடியை தான் வச்சுருப்பாங்க. நல்லா இருக்கும் பார்த்துருங்க. இங்கே வந்தாலே எனக்கு பிடிக்கும் பார்த்துருங்க. வந்தாலும் 2 நாள் நிற்பேன். நல்லா இருக்கும், ஒரு மனசுக்கு நிம்மதியாட்டு. கண்ணு கண்ணுன்னு தான் கூப்பிடுவாங்க என்ன.
ஏ நாம் சரக்கு விட்டுற வேண்டியதுதான்.
சரிங்களா, அவ்வளோதான் நிற்கிது.
ஏசி.
இன்னும் தொலைவி பொறிச்சா நிறைய பொறிக்கலாம். போதுங்க. அவங்களும் நாளைக்கு பொறிச்சிட்டு வச்சுட்டு வருவாங்கல்ல. நம்மளும் எல்லாத்தையும் பொறிச்சிட்டு போயிட்டோன்னா என்ன நினைப்பாங்க? சரிங்களா, ஒரு ஆளுங்க கிடச்சுன்னா கிடைக்காது, அப்போ அப்போன்னு பொறிப்பாங்க. என்ன பொறுத்த அளவில் அவங்களும் இருக்கட்டும்.
இப்போ நான் கூப்பிட்டு பவானி
சரிங்களா.
காலைல ஒரு 3 4 மணிக்கு கூப்பிட்டுதான் கூப்பிட்டுட்டே இருந்தா. ஆமா, நான் கூப்பிடுறேன், அவன்
இங்கேருந்து எலுமிச்சை பழம், சுத்தமான எலுமிச்சை பழம் கீழே கிடந்துச்சு. சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. கீழே கிடக்கும் போல இருக்குது. இதில் ஒன்று பொறிச்சிக்கலாம். அங்கேருந்து ரெண்டானு கீழே கிடக்கு. எப்படி போய் எடுக்கலாம்? ஓகேங்களா? ஓகேங்களா? சரிங்களா? சங்கரகண்டபாளையம் வந்துருங்க. நல்லா இருக்கு இந்த இடம். கிராமம் தான், நல்லா இருக்கும். ஆனால் அமைதியான.